பீஸ் வேணாமா வேணாம் சும்மா டேஸ்ட் பண்ணி பாரு இதா தண்ணி போடலங்கா கீழே இருக்கு ம் ஹேய் பிரியாணி என்ன இதெல்லாம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருந்துச்சு வேணா உனக்கு இன்னொன்னு ஆர்டர் பண்ணிக்கோ ம் சாப்பிடு மேம் ஜோக் டு யூ

வாய் கூட துறக்க மாட்டியா இல்ல என் ஃப்ரெண்டோட வைஃப் ஏதோ 70% ஆஃபர்ல வாங்குனங்களா அதான் உங்களுக்கு ஏதாவது பார்க்கலாம்னு ஆஃபரா 70% ஆ 70% ஆ நம்ம அనికి ரெட் டாப் அதுவா நம்ம அనికి ரெட் டாப் அதுவா டேய் டேய் விளையாடாதீங்க விளையாடாதீங்க லூஸ் லூஸ்